அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஏயாச்சேரி. பெரிய ஏயாச்சேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து காஞ்சிபுரம், அதாவது மாங்கால் கூட்டூர் அடுத்தாப்புல போனீங்கன்னா பெரிய ஏயாச்சேரி என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 16 மோசிவாக்கம் வை செங்கல்பட்டு ஜிஹெச். செங்கல்பட்டு ஜிஹெச் இப்போ கேட்டாலும் சொல்லுவாங்க. நம்பர் 16 மோசிவாக்கம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 38 திருமங்கலம். நம்பர் 38 திருமங்கலம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா Chennai Sunganchathiram. Sunganchathiram C2 police station back சைடே போனீங்கன்னா நம்பர் 38 திருமங்கலம் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆசூர். ஆசூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் கலக்காட்டூர் ஸ்டாப்பிங் உள்ளே போனீங்கன்னா ஆசூர் என்ற கிராமத்தில் இன்று ரோஜா நாடக மன்றத்தில் நாடகம் நடைபெறும். நமது சீனிவாசா நாடக மன்றம், வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சரை. பாஞ்சரை இது வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழையூர்லேருந்து தேசூர் போகிற வழியில் போனீங்கன்னா பாஞ்சரை என்ற கிராமத்தில் இன்று இரவு சீனிவாசா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கின்றது. இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாளை முதல் அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கின்றது. எங்களுக்கு ஆதரவு அளித்து வரும் நாடக கலை ரசிகர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.